கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளிலே உங்களை ஆண்டுடைய திருப்பெயரிலே வாழ்த்துகிறேன். சிறப்பாக இந்த புதிய ஆண்டிலே ஒரு மாதத்தை நாம் நிறைவு செய்து இரண்டாவது மாதத்தில் அடியெடுத்து வைக்கும்படியான கிருபையை தேவன் தந்திருக்கிறார். தேவன் நடத்துகிற விதங்களெல்லாம் நம்மை நன்மைக்கு ஏதுவானவைகளாய் காணப்படுகின்றன என்பதிலே எந்த ஐயங்களும் இல்லை. இந்த புதிய மாதத்திலும் கூட இந்த செய்தியை பதிவேற்றி அதை யூடியூபில் பதிவேற்றி அதை வெளி கொண்டு வருகிற அருமையான தம்பி பிரவீனுக்கு இதன் வழியாக நன்றி கூறுகிறேன். உங்களுடைய ஜெபங்களையும் அவருக்காகவும் அவருடைய குடும்பத்துக்காகவும் எடுக்க அன்போடு கூட வேண்டுகிறேன். ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 59ஆம் அதிகாரம் முதலாவது வசனம். இதோ ரட்சிக்கக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. இறைவனுடைய கை குறுகி போன ஒரு கை அல்ல, இறைவனுடைய செவிகள் மந்தமான செவிகளும் அல்ல. நம்முடைய வாழ்க்கையின் கட்டங்களை நாம் சீர்தூக்கும் பொழுது, என் ஆண்டவர் எனக்கு நன்மை செய்ய வேண்டும், அவர் நன்மையான விதங்களிலே என்னை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாம் மன்றாடும் பொழுது இறைவன் இரக்கங்களை காண்பித்து குறுகாத கைகளை உடையவர் நம்மை எப்பொழுது எங்கே தாங்க வேண்டுமோ, எங்கே உயர்த்த வேண்டுமோ அவை எல்லாவற்றிலும் உயர்த்துகிறார். சிறப்பாக இந்த புதிய மாதத்தில் இறைவனுடைய கை நம்மேல் நன்மையாக இருக்க வேண்டும், அது நமக்கு மகிமையை தர வேண்டும், மேன்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஒரு சில காரியங்களை நாம் மனதிலே வைப்போம் என்று சொன்னால் ஒரு வெற்றியான வாழ்க்கையை தேவன் இந்த புதிய மாதத்தில் நமக்கு கட்டளையிடுவார் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. முதலாவது, இறைவனுடைய கை குறுகாமல் இருப்பதற்கு நாம் இறைவனுடைய வார்த்தையை வாசித்து தியானித்து அபியாசப்படுத்த வேண்டும். சங்கீதங்களின் புஸ்தகம் முதலாம் சங்கீதம் இரண்டாவது வசனத்தில் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து என்று சொல்லி வாசிக்கிறோம். இறைவனுடைய வேதத்தில் நாம் பிரியமாய் இருக்கும் பொழுது, அதை வாசித்து தியானித்து உட்கொள்ளும் பொழுது, அதன்படி நடக்க நாம் முற்படும் பொழுது தேவனாகிய கடவுள் இந்த புதிய மாதத்தின் ஒவ்வொரு செயல் திட்டங்களையும் நம்முடைய வாழ்க்கையில வெற்றியாய் நடத்துவார் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. இரண்டாவதாக, இறைவனுடைய வேதத்திலே பிரியமாயிருக்கிறது மட்டும் அல்ல, அதை நான் எந்த விதத்திலே நான் கற்றுக்கொண்டேனோ அதை நான் அபியாசப்படுத்த வேண்டும். I have to practice.
I have to practice. கடவுள் தருகிற நன்மையான ஈவுகளிலே நன்மையான காரியங்களை நாம் காண முற்படும் பொழுது என் தேவன் என்னோடு இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்ட நிலை மட்டுமல்ல, என் தேவன் எனக்கு தந்த வார்த்தைகளை நாம் கற்று கேட்டு பிரயாசிக்கிற மக்களாய் காணப்பட வேண்டும். பிலிப்பியர்களின் நிருபம் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் பவுல் இப்படி எழுதுகிறார், நீங்கள் என்னிடத்தில் கண்டும் கற்றும் கேட்டும் அடைந்தும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே சிந்தியுங்கள் என்று சொல்லி இறைவனுடைய வேதத்திலே நாம் தியானமாய் இருக்க வேண்டும். இரண்டாவது, இறை தாசர்கள் கற்றுக் கொடுத்த காரியங்களிலே நாம் வேரூன்றி நிறைவுகளை காண வேண்டும். மூன்றாவதாக, என் ஆண்டவர் தானும் தன் தாசன் வழியாகவும் கற்றுக் கொடுத்தவைகளை நாம் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். We have to teach the word of God. முதலாவது we have to study the word of God. இரண்டாவது we have to practice the word of God. மூன்றாவது we have to teach the word of God. என் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து நான் கற்றுக்கொண்டவைகள் எவைகளோ அவைகளை நான் அபியாசப்படுத்தும் பொழுது அது எனக்குள்ளே வைத்து கொள்ளாதபடிக்கு அதை நான் மற்ற மக்களுக்கு போதிக்கிறவனாய் காணப்பட வேண்டும். நான் இந்த செயல்பாடுகளை செய்யும் பொழுது என் ஆண்டவருடைய கரம் குறுகின கரமாக அல்ல, என் ஆண்டவர் தன்னுடைய புயத்தினாலே என்னை தாங்குகிறவராக காணப்படுகிறார். அவருடைய செவிகள் கேட்கக்கூடாதபடிக்கு மந்தமானவைகள் அல்ல, நாம் கேட்கிற ஏறெடுக்கிற விண்ணப்பங்களுக்கு அவர் பதிலை கொடுத்து தம்முடைய நாம மகிமைக்காக நம்மை உயர்த்தி பயன்படுத்துவார் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. அந்த கிருபைகளை தேவன் இந்த புதிய மாதத்தில் தரும்படியாக அவருடைய வேதத்தை தியானிப்போம், அவருடைய தாசர்கள் கற்றுக் கொடுத்தவர்களை கையாளுவோம், கற்றுக்கொண்டதை மற்ற மக்களுக்கு கற்றுக் கொடுக்க முற்படுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். குறுகாத கையுடைய கர்த்தர், உம்மை நோக்கி கூப்பிடுகிற மக்களுடைய மன்றாட்டுக்கு செவி கொடுக்கிற கர்த்தர் எங்களுக்கு இருக்கிறீர். அதை புரிந்து கொண்டு உம்முடைய வார்த்தையை நாங்கள் தியானித்து அதை அபியாசப்படுத்தி அதை கற்றுக் கொடுத்து நிறைவுகளை காண உதவி செய்யும். இந்த மாதத்தை ஆசீர்வதியும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள பிதாவே, ஆமேன்.